இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸில் அந்த டாட் பிடிக்கிற மெத்தட் பார்ப்போம். லைனிங்கும் ப்ளவு ப்ளவுஸும் வந்து கொஞ்சம் அங்கங்கே அப்படி ஒன்றா சேராமல் வந்து இருக்கும். அதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் பார்ப்போம். இந்த டாட்டுக்கு நம்ம ஒரு அளவு போட்டு வச்சுருப்போம். அந்த அளவில் வந்து பாயிண்ட் ஊசி இருக்குது, அதை கொஞ்சம் குத்தி வச்சுக்கணும், ஒரு பாதி போல் குத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை தைக்கும்போது அதை வந்து ஊசியை லைட்டாக தென்னி அப்படி எடுக்கணும். அந்த துணியும் அதையும் அப்படி கொஞ்சம் தென்னி எடுத்தோம்னா ரெண்டு துணியும் ஒன்றா ஜாயிண்ட் ஆயிரும். இதே போல் தைச்சி பாருங்கள், நல்லா வரும். இந்த ரெண்டு பீஸையும் அதேமாதிரி அடுத்த பீஸையும் இதேமாதிரி தைச்சி எடுத்துகிட்டு நம்ம அந்த ப்ளவுஸ்லேயே கிராஸில் ஒரு பீஸ் தைப்போம். இன்னொரு கால் இன்ச்சு தைப்போம். அதுக்கப்புறம் கிராஸ் ஆட்டு ஒரு துணி தைப்போம். இந்த ஆம்கோல்லேருந்து ஒரு தையல் வரும். அந்த தையல் தைக்கும்போது என்ன கவனிக்கணும், இது இந்த நம்ம ஒரு இன்ச்சு பிடிச்சிருக்க டாட்டையும் அந்த டாட்டையும் பிடிச்சி பார்க்கும்போது ரெண்டுமே நேரே இருக்கணும். நேரே இருந்தால் கப் சைஸ் போடுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை கவனித்து தைங்க, கப் சைஸ் நல்லா வரும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.